கட்சிக்காரனா பேசல, இங்க இருக்கிற எல்லா கட்சிக்காரரும் இருக்காங்க இங்க. இன்னைக்கு வந்து இது வந்து பெரிய புரட்சியாகும். இங்க பாருங்க, கோர்ட் ஆர்டர், இது எல்லாருக்கும் ஒரு காப்பி கொடுக்குறேன் இருங்க. அடுத்தது லாஸ்டா கலெக்டர், இதை பொண்ணு கலெக்டர் என்ன பண்றாரு பாருங்க.
போன் யார் தடிக்குது?
ஏம்பா அதுல எல்லா லெட்டரும் இருக்கு பாரு. இல்ல இல்ல இல்ல
நான் போனை கட் பண்ணா.
ஈஸிலாம் காட்டுறேன், ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை காட்டுறேன். இல்ல அப்புறம் எல்லாரையும் சாவ சொல்றீங்களா என்னன்னு தெரியல. இவ்வளவு மக்களை ஓட்டு போட்டு இத்தனை வருஷமா 40 ஆண்டு காலமா எத்தனை இன்னைக்கு எம்எல்ஏ எம்பி எல்லாரையும் உருவாக்கி வச்சிருக்கு. இன்னைக்கு ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும் ஒதுங்கி நிற்கிறதுக்கு காரணம் மேலத்துல இருந்து ஃப்ரெஷரு. என்ன புரியுதுங்களா? இதுவே ஏடிஎம்கே பீரியட்ல கூட நாங்க எவ்வளவு பரிந்துரை பண்ணி எத்தனையோ இடத்துல போயிட்டு நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். ஆனா அண்ணன்லாம் எல்லாருமே செய்யறாங்க. எங்களுக்கு வந்து எங்க மக்கள், எங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க இவங்க எல்லாருமே, இவங்க யாரும் வெளியெல்லாம் கிடையாது. இப்ப வந்திருக்க அண்ணன் கூட எங்க அண்ணன் மாதிரி தான். என்ன புரியுதுங்களா? நாங்க யாரையும் தப்பா சொல்ல கிடையாது. ஆனா எந்த ஆட்சியாளருமே எங்களுக்கு வந்து 60 ஆண்டு காலமா எதுவுமே செய்யலைங்க. இதோ பாருங்க, கலெக்டர் வந்து தாசில்தாருக்கு அமிச்ச லெட்டர். இன்னைக்கு தாசில்தார் தான் வந்து இங்க வந்து கணக்கெடுக்கிறாரு. எங்களுக்கு என்ன லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு பாருங்க. பரிந்துரை பண்ணுங்க இந்த கோர்ட் ஆர்டரை வச்சு கன்சிடர் ஆர்டர் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க இல்லையா? எங்களுக்கு அவங்களுக்கு அலாட்மெண்ட்லாம் கொடுத்துருக்கீங்களா? ஹவுசிங் போர்டுல சேர்த்துருக்கீங்களா? குடிசை மாற்று வாரியத்துல சேர்த்துருக்கீங்களா? ஏன் இதை சேர்க்கல? என்ன புரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹை கோர்ட்டு ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல இக்பால் சிவஞானம் ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல வாங்கின ஆர்டர் 2012 நான் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் எந்த அதிகாரி இதை மதிச்சாங்க? 2018 கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காரு. இங்க பாருங்க, இது வந்து ஒரிஜினல் கடிதம் தலைவருக்கு வந்திருக்குது, சங்கத்து தலைவருக்கு. அப்போ எங்களுடைய சங்கம் வந்து சாதாரண சங்கம் கிடையாது. 20 ஆண்டு காலமாக நாங்க எல்லாம் சங்கம் வச்சிருக்கோம். இங்க சங்கம் நடத்தி இப்போ நாங்க எல்லாம் பண்ணிருக்கோம். நாங்க என்ன சொல்றோம்னா, இதே வேளச்சேரியில 2 ஏக்கரு, இந்த பக்கம் 1.5 ஏக்கர் இருக்கு. இது அரசாங்க இடம். இதே இன்னொரு சங்கத்துக்கு என்ன பண்றீங்க? மாற்று இடம் கூட கொடுக்குறீங்களா இல்லையா? மாற்று இடம் அம்பேத்கர் நல சங்கத்துக்கு கொடுத்துருக்கீங்க பேபி நகர்ல. அதை வந்து அதே கவர்மெண்ட் தான் கேன்சல் பண்ணிருக்குது. இதெல்லாம் இந்த அரசாங்கம் தெரியாதா? அப்ப எவ்வளவு இடம் வச்சிருக்கீங்க? இது என்ன ஆக்கிரமிப்புன்றீங்க? எப்படி சொல்றீங்க? நாங்க அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் கொடுங்க.
ஒரிஜினல் டாக்குமெண்ட் 87.
இல்ல லேப்டாப் இதுல கார்ல இல்ல, கார்ல இல்ல.
இல்ல இல்ல, டாக்குமெண்ட் இருந்தது பாரு. சரி பரவாயில்ல,
நான் எடுத்துட்டு வரேன், இருங்க, எடுத்துட்டு வரேன், இருங்க.
அண்ணே பேசிட்டாங்க, போதும்.
ஒரிஜினல் டாக்குமெண்ட்டே காட்டுங்க, அதை காட்டுங்க. இருங்க.
நீங்க காமிங்க.
இதோடைய காப்பி எல்லாத்தையும் நான் கொடுத்துறேன். இங்க கேட்டுங்க, யாருமே இங்க வந்து கலைஞ்சு போக மாட்டாங்க. இதை வந்து எடுக்கவும் முடியாது. இதை வந்து உறுதியா சொல்றேன். இதை வந்து அரசியலாக்காதீங்க தயவு செய்து. கோர்ட் ஆர்டர் இருந்தா இதை ஏன் எடுக்கிறாங்க தான் தெரியல. இங்க பாருங்க, கோர்ட் ஆர்டருக்கு என்ன மதிச்சாங்க? இப்ப இவங்க என்ன ஆர்டர் வச்சிருக்காங்க சொல்லுங்க. இப்ப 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 வந்து அதிகாரிங்க 2008 ஆர்டர் வச்சுட்டு வராங்க. இது 2012 ஆர்டர். இதுக்கு எந்த பதிலுமே சொல்லி இது வரைக்கும். காப்பி நான் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துறேன். எல்லாருக்கும் ஒரிஜினல் லெட்டர்.
இருங்க இருங்க, வரேன் வரேன்.
இல்ல இல்ல, ஒரிஜினல் நான் அந்த ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் எடுத்து வரேன். கார்ல போயிட்டு லேப்டாப் பேக்ல ஒரிஜினல் ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்.
திடீர்னு
திடீர்னு முதல் நாளே நான் தான் போட்டேன் நியூஸ். அவரு திடீர்னு ஆமா, முதல் நாளே நான் பிளாஸ் போட்டு எல்லாம் கேட்க வந்தாங்க.
அப்படியா? சூப்பர் சூப்பர். முதல் நாள்
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி, 4-5 நாளைக்கு முன்னாடி. சரி போய் பாருங்க, எம்எல்ஏ பாருங்க. இந்த பேக்கை க்ளோஸ் பண்ணுங்க, லோகோலாம் கீழே
பேக் வச்சா ரொம்ப இதாகிடுது. இன்னொரு பேக் வச்சுருக்கேன்.
க்ளோஸ் பண்ணுங்க. என்ன
அந்த பேக் எடுத்தாதான் அசிங்கமாக இருக்கு. இன்னொரு பேக் எடுத்தா இருங்க, கொஞ்சம் பிடிங்க. லைவ் போயிட்டுருக்கு, பிடிங்க. Okay okay.
என்ன என்ன இருக்குது? அது அப்படியே போடுங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆ போதும், அவ்வளோதான், விடுங்க. ஆ போதும், விடுங்க.
பார்க்கிங்கில் இவ்வளோ வண்டி நிற்கிது, அதை எடுக்க முடியல. நம்ம அடைக்கிறோமா இந்த வண்டினா யாரு? போலீஸ் வண்டி தானே? உங்களை தான். பேட்டி எங்க? ஆமாம், வாங்க வாங்க. மொய்தீனே, மொய்தீன்.